வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்று மோனாலிசா படத்தை வரைந்த டாவின்சியை பற்றி பார்ப்போம். உலகத்திலேயே மிக புகழ்பெற்ற ஓவியம் மோனாலிசா. விலை மதிப்பிட முடியாத இந்த ஓவியத்தை வரைந்து அழியா புகழ் பெற்றவர் லியார்னடோ டாவின்சி. இவர் ஓவியர் மட்டுமல்ல, சிற்பி, கட்டடக்கலை நிபுணர், இசைக்கலைஞர், ஆராய்ச்சியாளர், வானியல் அறிஞர், இயந்திர பொறியாளர், இப்படி பல துறைகளிலும் வித்தகர். இத்தாலி நாட்டில் உள்ள வின்சி என்ற சிற்றூரில் 1452 டாவின்சி பிறந்தார். தந்தை வழக்கறிஞர், தாயார் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். டாவின்சி குழந்தையாக இருக்கும்போதே தாயார் காலமாகிவிட்டார். அதன் பின் சிற்றன்னையின் ஆதரவில் வளர்ந்தார். சிறுவனாக இருக்கும்போதே ஓவியங்கள் வரைவதில் திறமை பெற்று விளங்கினார். டாவின்சி வரைந்த ஓவியங்களை அவர் தந்தை பாராட்டியதுடன் ஓவிய கலைஞர் ஒருவரின் உதவியாளராக சேர்த்துவிட்டார். டாவின்சி பல அருமையான படங்களை வரைந்தார். அவற்றை பார்த்து அவருடைய ஆசிரியரே அசந்து போனார். 30வது வயதில் மிலான் நகருக்கு சென்றார். அங்கு ஒரு பிரபுவின் ஆஸ்தான ஓவியராக திகழ்ந்து பல ஓவியங்களை வரைந்தார். பின்னர் பிளாரன்ஸ், வெனிஸ், ரோம் நகரங்களில் வாழ்ந்தார். பிளாரன்ஸ் நகரில் இருக்கும்போதுதான் மோனலிசா படத்தை வரைந்தார். மோனாலிசா ஓவியத்துடன் இயேசு கிறிஸ்துவை அவர் அன்னை தூக்கி கொண்டிருப்பது போன்ற ஓவியம், மிலான் தேவாலய சுவரில் வரைந்த இயேசுவின் கடைசி விருந்து என்ற ஓவியம் ஆகியவையும் உலக புகழ் பெற்றவை. இயேசுவின் கடைசி விருந்து ஓவியத்தை வரைய 10 ஆண்டுகள் பிடித்தன. டாவின்சியின் புகழ் இத்தாலிக்கு வெளியேயும் பரவியது. 1516 பிரான்ஸ் மன்னர் முதலாம் பிரான்சிஸ் இவரை தன் நாட்டில் வந்து வசிக்குமாறு அழைத்தார். அதை ஏற்று டாவின்சி பிரான்ஸ் நாட்டிற்கு சென்றார். அவர் வசிப்பதற்கு அழகிய மாளிகை ஒன்றை மன்னர் வழங்கினார். அங்கு தங்கியிருந்து ஓவியங்களை வரைந்தார், சிற்பங்களை வடித்தார். இவர் இடது கை பழக்கம் உள்ளவர். பல நகரங்களை அமைப்பதற்கு ஓவியங்களை, அதாவது பிளான்களை வரைந்து கொடுத்தார். டாவின்சி 1519ஆம் ஆண்டில் தனது 67வது வயதில் காலமானார். டாவின்சியையும் அவர் வரைந்த மோனாலிசா ஓவியத்தையும் யாராலும் மறந்திருக்க முடியாது. அது என்றும் வாழும் ஒரு தாஜ்மஹால் என்றே நான் சொல்லுவேன். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.